Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I மற்றும் P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் சொல்ற ஒரு பேசிக்கான கம்ப்ளைண்ட் என்னன்னா, படிக்கவே INTREST வரல சார். அப்பனா நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் இதெல்லாம் ஒரு ஒன் வீக் ஃபாலோ பண்ணி பாருங்க. டெஃபினட்டா உங்களுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒரு படிக்கிற INTREST வந்துடும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ட்ரீம் ஜாபான அந்த காவலர் அப்படின்ற ஒரு ட்ரீம் ஜாப் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நீங்களும் அடையலாம். ஓகேவா? ஒரு ஒன் வீக் நான் வந்து எப்படி படிக்கணும்ன்றதெல்லாம் ஆல்ரெடி ஐடியா நிறைய சொல்லியிருக்கேன். ஒர்க்கிங் பீப்புள் எப்படி படிக்கணும், சிலபஸை பிரிச்சுக்கிட்டு, அதே மாதிரி வீட்லயே நான் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா இதுக்கு தான் சார் ஃபோக்கஸா இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க எப்படி படிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ படிக்கணும்ன்றது என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? புக்கை திறந்து வச்சுட்டேன் சார், காலையில இருந்து சாயங்காலம் வரையும் புக்கில் அட்டை டு அட்டை உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன் சார். அது மட்டும் தான் படிக்கிறதா? எதையுமே பிளான் பண்ணி பண்ணணும், நம்ம வடிவேல் சார் சொல்ற மாதிரி. ஸோ ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் கூட சாப்பிட முடியாதுன்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணாம பண்ணா அது கடைசியில சொதப்பி தான் போய் முடியும். ஸோ அதை தான் என்ன பண்ணணும்ன்றது இந்த வீடியோல சொல்ல போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தயவு செஞ்சு பாருங்க. இருக்கிறத ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஆறு நிமிஷம் வரையும் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம், எஸ்ஐ ஆகட்டும் பிசி ஆகட்டும், நீங்க எது வரையும் கான்சென்ட்ரேஷன் பண்ணி நல்லா படிச்சிருக்கணும்னா சிக்ஸ்த் டு டென்த் வரையும் படிப்பது மிகவும் முக்கியம். ஓகேவா? இனி இது போல் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சில ஐடியாஸ் அடுத்த ஸ்லைட்ல வச்சிருக்கேன். சோ ஃபர்ஸ்ட் உன்னுடைய கோலை செட் பண்ணிடு. உன் கோல் எஸ்ஐயா எஸ்ஐ, பிசியா பிசி, அதுல இருந்து எக்காரணத்து கொண்டும் யார் வந்து சொன்னாலும் மாத்திக்காது. சில நேரத்துல சில பேர் வந்து இந்த குரூப் ஃபோர் வந்திருக்குல்ல அப்ளை பண்ணு, இந்த குரூப் டூ ஏதோ வந்திருக்குதாமே அப்ளை பண்ணு, வேணவே வேணாம். நான் ஓடுகிற இலக்கு ஒன்றை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். அதுல நடுவுல இவங்க எல்லாம் என்ன பண்ணுவேன், ஒரு நெட் பிராக்டிஸ் மாதிரி அடிச்சு விட்டு போவேன். குரூப் ஃபோர் நான் அப்ளை பண்ண வேணாம்னு யாரையும் கம்பல் பண்ணல. அப்ளை பண்ணி என் இலக்கான எஸ்ஐயோ அல்லது என் இலக்கான பிசியோ நோக்கி தான் ஓடுவேன். ஆனா நடுவுல குரூப் ஃபோர் என்ன பண்ண போறேன், நெட் பிராக்டிஸ் மாதிரி தட்டி விட்டு போக போறேன். அவ்வளவுதான். எதுக்கு இருந்தாலும் வார்ம் அப் தேவையில்ல, அதை குரூப் ஃபோர்ல எடுத்துக்கிறேன் ஜஸ்ட். ஓகேவா? ஆசைப்படுங்கள் அடையும் வரை, அந்த வெறி இருக்கணும், அடையணும்ன்ற வெறி இருக்கணும். ஸோ இப்போ நம்ம சொல்லலாமா, எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்னு சொன்னால இந்த அஞ்சு விஷயத்தை நீங்க வந்து மேக் your regular time டேபிள்ல வந்து இது ரெகுலரா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, ப்ரிப்பேர் the trailer. முன்கூட்டி ஒரு விஷயத்தை முடிவு செய்யணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு படம் மூன்று மணி நேரம் ஒளிபரப்பாகிற ஒரு படத்துக்கே மூணு நிமிஷம் ட்ரைலர் தேவை. ட்ரைலரை பார்த்தோன்னே தான் உங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு கூஸ் பம்ப் மொமெண்ட் வந்து ஓகேடா படம் எப்படி இருக்கும், முன்னுதாரணமா இதை போட்டு காமிச்சாங்க, முன்னோட்டமா படத்துக்கு போறோம் நல்லா என்ஜாய் பண்றோம் அப்படின்ட்டு நீங்க ஒரு படத்துக்கே ஒரு மூணு நிமிஷம் ட்ரைலர் தேவைப்படும் பொழுது இது உன் வாழ்க்கையவே டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரீம் ஜாப். அப்ப அதுக்கு நீ படிக்கிறேன்னா அதுக்கு ட்ரைலரை முன்கூட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன சார் ட்ரைலர், அதனா ஹீரோயின்ஸை கூட்டிட்டு வந்து டான்ஸ் ஆட வைக்கணுமா? அப்படி எல்லாம் கிடையாது. ட்ரைலர் அப்படின்னும் போது என்னன்னா, நீ நாளைக்கு என்ன பண்ண போற அப்படின்றது இன்று இரவே நீ முன்கூட்டி பிளான் பண்ணிடணும். நாளைக்கு ஹிஸ்டரிப்பா இதெல்லாம் படிக்கணும், அதாவது முகலாயர்கள் அப்படின்ற ஒரு டாபிக்கை நான் தரோவா படிச்சு முடிச்சிடணும். சயின்ஸா எடுத்துக்கிட்டேன்ப்பா, அதுல அமிலங்கள் சேர்மங்கள் இதெல்லாம் உட்கார்ந்து இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல்லா முடிச்சு விட்டுணும் நாளைக்கு அப்படின்ற ஒரு ட்ரைலரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. எழுதுங்க, எழுத எழுததான் அது மனசுல அப்படி பதியும். சோ ஒரு ட்ரைலர் மாதிரி ஒரு சின்ன ஷீட்ல நாளைக்கான இது இதுதான் அதன் எழுதிவை, அதுதான் ட்ரைலர். நாளைக்கு இப்படி எல்லாம் பண்ணணும், இவங்களை பத்தி எல்லாம் படிச்சு முடிக்கணும், இவங்களை பத்தி இப்படி கேள்வி கேட்டா எப்படி படிக்கணும்ன்றதெல்லாம் வந்து யோசிச்சு மைண்ட்குள்ள ஒரு ஃபிக்ஸ் ஆயிடு. நாளைக்கு படிக்கிறதுக்கான ஷெடியூல் இன்னைக்கு நைட்டே ஃபிக்ஸ் ஆகும். அப்பதான் அந்த எண்ணத்துல அது ஊறி போய் நாளைக்கு அந்த வேலையெல்லாம் கரெக்டா செய்வேன். அப்ப first one prepare the trailer. ரெண்டாவது குறிப்புகளை தேர்ந்தெடுத்தல், டேக் the notes. Notes எடுக்காம படிக்கிறது வந்து தண்ணியை எடுத்து வீணா தெருவுல விடுறதுக்கு சமம். ஆத்து தண்ணியை எடுத்து அது வேஸ்ட், ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. வயல்ல விட்டாவது வயல் வாழும், தெருவுல விட்டா ரோட்ல போட்டா என்ன ஆகும்? அந்த தண்ணி வேஸ்ட், காஞ்சி வத்தி தான் போகும். Take the notes. Notes எடுக்கலன்னா நீ படிச்சது வேஸ்ட். நான் உன்னை நோட்ஸ் எடுன்னு சொல்லிட்டு நீ எடுத்து எழுதலாம் தேவையில்ல, நீ படிக்கிறல்ல ஒரு ஹைலைட்டர் வாங்கி வச்சுக்கோ. அந்த ஹைலைட்டர்ல முக்கியமான பாயிண்ட்ஸை ஷேட் அவுட் பண்ணிட்டு வா. Because நாளை பின்ன நீ திருப்பி போயிட்டு ஃபுல்லா படிக்க கூடாது. நாளைக்கு நீ நோட் பண்ணிருக்க பாரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அதை மட்டும் தான் படிக்கணும். அதுதான் படிக்கிறதுல ஒரு முக்கியமான வேலையே. இதை இதை செய்ய தவறிட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? சார் நான் புக்கு டு புக்கு படிச்சுட்டேன், திடீர்னு ஒரு கேள்வி கேட்டா பதில் தெரியலன்னா என்ன பண்றது? தப்பு தானே. அப்ப நீ என்ன பண்ணணும்னா ஒரு ஹைலைட்டர் வாங்கி ஷேட் பண்ணிடணும். அது நீ இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ், இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். அப்பதான் நெக்ஸ்ட் டைம் எடுத்து பார்க்கும்போது அது ரிவிஷனா இருக்குமே தவிர ப்ரிப்பரேஷனா இருக்காது. சோ ரிவிஷனுக்காக தேவை highlighter. So purchase one highlighter, அதை வாங்கிட்டு நோட்ஸ் எடுங்க. ஓகேவா? நீ படிக்க நீ புதுசா எழுதலனாலும் பரவாயில்ல, நோட்ஸ் எடுங்க. அடுத்தது மேக் அ டைம் டேபிள், அட்டவணை போட்டு படிக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். சார் ட்ரைலருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ட்ரைலர் வந்து உன் என்ன ஓட்டங்கள்ல அதை ஓட விடுற, நாளைக்கு இப்படி படிக்கணும், நாளைக்கு அப்படி படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும்ன்றது முக்கியமா பண்றேன். ஆனா டைம் டேபிள்ன்றது இப்பயே வந்து ஆறு இந்த அறுபது நாள் என்ன பண்ண போறேன்றது முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது. இன்னைக்கு போறேன், சிக்ஸ்த்துக்கு பத்து நாள் ஒதுக்குறேன், சிக்ஸ்த்தை முடிக்கிறேன். செவன்த்துக்கு இருபது நாள் ஒதுக்குறேன், செவன்த் முடிக்கிறேன். எயித்துக்கு முப்பது நாள் ஒதுக்குறேன், எயித்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்றேன்ல, அந்த மாதிரி சிக்ஸ்த்துக்கு டென் டேஸ், செவன்த்துக்கு எயிட்டீன் டேஸ், எயித்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ற, ஸ்பிளிட் அப் பண்ற நாட்களை. அந்த டைம் டேபிள் போட்டு இந்த நாட்கள்ல இதெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டைம் டேபிள் போட்டுரு. அப்ப டைம் டேபிள பார்க்கும்போது தான் உன் ட்ரைலர் மனசுக்குள்ள ஓடுமே, ஓ இதெல்லாம் படிக்கல, இதெல்லாம் படிக்கணும் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மூணு முக்கியமான விஷயங்களை மறந்துடாதீங்க. ப்ரிப்பேர் ட்ரைலர் பண்ணுங்க, take a notes and then வந்து ப்ரிப்பேர் your time table. ஓகேவா? டைம் டேபிள போட்டு வச்சுட்டு நாளைக்கு இதெல்லாம் படிக்கணும்ன்ற ஒரு ட்ரைலர் ஓட விட்டு அதை படிச்சு முடிக்கும் போது நோட்ஸ் எடுத்து முடிங்க. ஸோ இந்த லாஸ்ட் ரெண்டுமே முக்கியமான ஒரு விஷயம். ரிமெம்பர் your goals, உங்கள் கனவுகளை நினைவு கூறுங்கள். போலீஸ் ஆகணும்னு வந்துட்டேன், திரும்புற இடமெல்லாம் போலீஸா இருந்தாதான் அதுக்குன்ட்டு உன்னை ஜெயிலுக்குலாம் போக சொல்லல. ஓகேவா? திரும்புற இடம்லாம் போலீஸா உனக்கு தெரிஞ்சாதான் உன் மனசுல அந்த வைராக்கியமும் அந்த இது எண்ணமும் வளர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ உன்னுடைய போனுடைய வால்பேப்பரை நீங்க வந்து போலீஸ் செட் பண்ணிக்கலாம்.
இல்ல ஒரு ரூம்ல ஒரு போலீஸோட இமேஜை வச்சுக்கலாம். அப்பாடா போலீஸ் ஆகணும்ப்பா, அதை எங்கேயுமே கவனம் சிதறக்கூடாது, போலீஸ் போலீஸ் போலீஸ், அதை நோக்கி மட்டும்தான் என் குறிக்கோள் ஓடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும்னா நீ அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் அந்த போலீஸ்ன்ற வார்த்தையோ அல்லது போலீஸ்ன்ற ஒரு படமோ உன்னை நினைவு கூறும் வகையில் இருக்க வேண்டும். அப்போ மொபைலே ஓபன் பண்ணனா கூட போலீஸ் இமேஜ் தான் டக்குன்னு வரணும். அப்பாடா கவனம் சிதறக்கூடாது, வெய் போனை வை படி. அப்ப மொபைலை எடுத்து நீ ஸ்கிரீன்ஷாட் அந்த ஸ்கிரீன் சேவர்ல இப்படி பார்க்கும் போதே உனக்கு போலீஸ் இமேஜ் தெரிஞ்சுன்னா உன் கவனம் சிதறாம திருப்பி எங்க வந்துருவ, படிப்புக்கு வந்துருவ. அப்போ ரிமெம்பர் your goals, உன் கோலை ரிமெம்பர் பண்ணிக்கிட்டே இரு. எங்க பார்த்தாலும் போலீஸா இருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்தா மட்டும்தான் உன் கோலை அச்சீவ் பண்ண முடியும். Last one, rewards and punishment. நல்லா படிச்சா உனக்கு பரிசு, அதாவது உன்னுடைய வேலை. படிக்கலன்னா அந்த வேலை போயிடும், அது உனக்கு கிடைக்க போற தண்டனை. அதை நீ அங்க போய் அனுபவிக்க கூடாதுன்னா இப்பவே அனுபவிச்சுக்கோ. ஒரு உண்டியல வாங்கி வை, நல்லா படிச்சா டெய்லி அதுல ஒரு பத்து பத்து ரூபாய் போட்டுட்டு வா. அது நாளைக்கு நீ ட்ரைனிங் போகும்போது யாரையும் எதிர்பார்க்காத நீ சேர்த்து வச்ச காசையே எடுத்துட்டு போற மாதிரி. அதாவது ஒரு ட்ரைலர் ப்ரிப்பேர் பண்றல்ல, இன்னைக்கு இதை முடிக்கணும்னுட்டு, அதை கண்டிப்பா முடிச்சுட்டுனா ஒரு பத்து ரூபாய் போட்டுரு. முடிக்கல என்ன சார் பண்ணட்டும்னா உனக்கு நீயா எதனா ஒரு தண்டனை கொடுத்துக்கோ. தண்டனைன்ற சென்ஸ் எதை வேணா பண்ணலாம். உனக்கு பிடிச்சவங்க கூட இன்னைக்கு நம்ம அவங்க கூட பேசக்கூடாதுப்பா, நம்ம தான் இதை முடிக்கல இல்ல, அவங்க கூட பேசக்கூடாதுப்பா, விட்டுரு, இன்னைக்கு நம்ம அப்பதான் நமக்கு சொரண சூடுலாம் இருக்கு, நாளைக்கு கண்டிப்பா முடிச்சுட்டு அவங்க கூட பேசுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்ல இன்னைக்கு நைட்டு சாப்பிடக்கூடாதுப்பா, நம்ம சாப்பாட்டுல கொஞ்சம் கட் பண்ணிடலாம்ப்பா, இப்படி எதனா தண்டனை கொடுத்துக்கிறதா இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு தண்டனை, பனிஷ்மெண்ட் இருந்தாதான் கண்டிப்பா வந்து என்ன ஆகும், முன்னேறி போவேன். சோ பனிஷ்மெண்ட்டை எடுத்துக்கோ, உனக்கு நீயாவே ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் எடுத்துக்கோ, ரிவார்ட்ஸும் கொடுத்துக்கோ. நீ எப்போ சொன்ன வேலையை சொன்ன நேரத்துக்கு கரெக்டா முடிச்சிருந்தா உனக்கான ரிவார்டா நீ அதுல பத்து ரூபா போடுவியோ இருபது ரூபா போடுவியோ எவ்வளவு சேர்த்து வைப்பியோ அதை நீ சேர்த்து வச்சுக்கோ. அது உனக்கு ஃபியூச்சர்லயும் ஹெல்ப் ஆகும். ட்ரைனிங் போகும்போது உன்னுடைய காசுல நீ என்ன பண்ணலாம், நீ படிச்ச அது உழைச்ச அதுக்கான சேர்த்து வச்ச வெகுமதி அதை எடுத்துட்டு தாராளமா போய் என்ஜாய் பண்ணு. ஓகேவா? சோ இந்த சின்ன அஞ்சு விஷயங்கள் உனக்கு உனக்கு மோட்டிவேட் பண்ணணுமேன்னு சொல்லியிருக்கேன். சோ ட்ரைலரை ப்ரிப்பேர் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு டைம் டேபிள் போட்டு படி. ஸோ ரிவார்ட்ஸும் பனிஷ்மெண்ட்டையும் நீ முடிக்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கோ. அதே மாதிரி ரிமெம்பர் your goals, எங்கு பார்த்தாலும் காவலர்கள் தான் தெரிய வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய எண்ணத்தை நீ எங்கேயுமே திசை திரும்பாமல் கரெக்டா அந்த பயணத்தை ஓடி முடிப்ப. ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு படிங்க, நல்லதையே படிங்க, நல்லாவே படிங்க. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.